வணக்கம் நட்புகள். நான் வந்து இந்த ராயப்ப சேச்சடியில் நிற்கிறேன். அம்மா ஒரு ஆள் கோல் பண்ணி வர சொன்னவா. இப்போ வந்து இங்கே பத்தொன்பது குடும்பம் இருக்குது. அவைக்கு வந்து இந்த போதுமான உதவி ஒன்றும் கிடைக்க இல்லையா, அடிப்படை வசதிகள் என்று நினைக்கிறேன். பாயல் இல்லை, மற்றது பெட்ஷீட்டுகள், நுழம்பு வேலைகள் இல்லைன்னு சொன்னது. மற்றது சாப்பாடெல்லாம் தாராங்களாம், அது பிரச்சனை இல்லையா. ஆனால் அந்த சின்னாக்கள் வந்து அடிக்கடி சாப்பாடு வைக்கணும். அவைக்கும் என்னென்னு சொல்கிறது, மாப்பட்டி தேவைப்படும், பிஸ்கட்டுகள், கை குழந்தைகள் தான் இருக்கணும்னு சொன்ன ஒரு நாலஞ்சு, மற்றது பத்து வயசுக்குட்பட்ட பிள்ளைகளும் அஞ்சாறு பேர் இருக்கணும்ன்ற மாதிரி சொன்னது. நேரவே அந்த வீடியோ எடுத்து போடுவேன். மற்ற அவைக்கு என்னென்ன தேவையாண்டவை சொல்லுவேன் தானே. பாருங்கோ, பார்த்துட்டு உதவி செய்யுங்க. சரிதானே? வணக்கம் அக்கா. ம் கொஞ்சம் சவுண்டாக கதையுங்கோ. இந்த இடையில அங்கே நீங்களாம் உங்களோட பிரச்சனை சொல்லணும். ஒரு அக்கா என்ன கோல் பண்ண சொன்னவா அப்படி வேற சொல்லி.
நான் தான்
ஆ நீங்கள் அப்போ வந்ததை அப்போ உங்களோட வீட்டை விட்டு வந்திருக்கிறோன்னு சொன்ன நீங்கள் இப்படி கோயிலில் தாங்க நிற்கிறோம்.
இந்த வெள்ளத்தால் நாங்கள் இன்றைக்கு வந்து போன புதன்கிழமை வலிக்கிட்டோம். நாங்கள் எங்களோட ஏரியா ஃபுல்லாக மருதடி வீதி இந்த சேர்ச்சில் வந்து மூன்று டிவிஷன் இருக்கிறோம்.
ஆ ஆ
இருபத்தி எட்டு, இருபத்தேழு, உங்களோட டிவிஷன் எது?
ஆ வேறு வேறு ஊர்.
ஓ ஓ அல்லார ஒரே ஊர் தான்.
ஆ ஆ ஜிஎஸ் பிரிவு வேறு வேறு.
ஜிஎஸ் பிரிவு, ஜிஎஸ் பிரிவு.
சரி சரி. ஆ எல்லாரும் வெள்ளாம்பா வழியாக போய்.
ஓ ஓ அல்லார.
சரி சரி சரி.
மற்றது எங்களோட வீட்டை சுற்றி தண்ணி, ரோட்டுலையும் முழங்காலுக்கு மேலே தான் இடுப்பளவுக்கு தண்ணி.
ஓ
இப்பவும் பத்தையில் அப்படியே தான் நிற்கிது. டொய்லெட் கிணறுகள் எல்லாம் ஒரே மட்டத்தில் தான் நிற்கிது.
எல்லாம் பிரச்சனை. அதுதான்.
அப்போ சமைச்சு சாப்பிட கொள்ள ஒரு வசதிகளும் இல்லை. கூலி வேலைகளுக்கு தான் இங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே இருக்கணும்.
ஓ
அப்போ வேலைகளும் இல்லை. அப்போ இனி இந்த இனி தண்ணிகள் பார்த்தா தான் கூலி வேலை செய்ய போகிறார்கள், வேலை செய்யலாம்.
அதான் அதுதானோ
அப்போ எங்களுக்கு உங்களாலான உதவிகளை எங்களுக்கு கொடுக்கணும்.
அதான். இப்போ நாங்கள் உதவி செய்கிறோம் இல்லை, ஆனால் அது பார்க்குற போகிற அந்த வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் தான் உதவி செய்யக்கூடிய ஆட்கள். யாராவது விரும்பினால் இந்த அம்மாக்களை உதவி செய்யுங்க. சின்ன பிள்ளைகளும் இருக்கணும். பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும் தானே.
இதுக்குள்ள இப்போ பத்தொன்பது குடும்பம் இருக்கிறோம்.
பார்த்துட்டு அதான். ஆ பத்தொன்பது குடும்பம் இருக்கு. மிச்ச ஆக்களங்க ஆக்களங்க வெளியில் போட்டேன்.
வெளியில போயிருக்கணும்.
ஆ சரி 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 சரி
ஓ மற்ற கர்ப்பிணிகாரரும் இருக்கணும்.
சரி. கர்ப்பிணி பொம்பளை அம்மாக்களும் இருக்கணுமா பார்த்து அண்ணாக்களோ அக்காக்களோ யாரெண்டாலும் விருப்பமானாக்களோ அதுக்கு உதவி செய்யுங்க. இன்றைக்கு செய்தாலும் சரி, நாளைக்கு செய்தாலும் சரி, அதுக்கு உடனடியாக உதவிகள் தேவைப்படுது. உங்களுக்கு என்ன அறுபது பேர் என்ன தேவை தேவைப்படுது?
பத்தொன்பது குடும்பம் அறுபது பேர். ஓ
அவசரமாக தேவையானதை சொல்லுங்க. என்ன?
சொல்லுங்க. நுழம்பு வேலையாள் அதுதான் முக்கியமானது.
ஆ சரி சரி அக்கா, சரி கொடுங்க கொடுங்க, சொல்லுங்க நீங்கள் என்னென்ன தேவைன்ட்டு நான் எடுக்கிறேன்.
நுழம்பு
பிரச்சனை இல்லை, சொன்னா தான் பார்த்தா தான்.
எல்லாரும் சொல்லுங்க.
அதுதான்
நுழம்பு வளையல், படுக்கைக்கு பெட்ஷீட்டு
ம்
போர்வை விரிப்பு.
பாயல், சாப்பாடு சின்ன பிள்ளைகளுக்கு பால்மா பிஸ்கெட்டுகள், மற்றவங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நுழம்பு
ஓ ஓ அதான் சின்ன பிள்ளைகள் இருக்கணும். ம் ம்
உதவி செய்யும்.
என்னென்றாலும் உதவி செய்யும். உங்களால் இயலுமான உதவி
என்னண்டாலும் நீங்க எங்க
ம்
என்ன செய்து
இந்த அக்கா சத்தம் போடாம இருக்கு. அக்கா சொல்லுங்க. வேற சொல்லுங்க சொல்லுங்க. இஞ்சையும் ஒரு சின்ன பிள்ளை காட்டுங்க. இந்த இஞ்சையும் ஒரு குட்டி பிள்ளை இருக்கா? ஓ நாலு நாலு மாசமா? ஓ இவக்கெல்லாம் நுழம்பு விலை தேவையா? மண்ணாக்கள் பார்த்து கொடுங்கோ, சரிதானே? ம் வேறு எங்க இங்கே இங்கேயும் ஒரு சின்ன அக்கா இருக்கிறா. அதுல இங்கே ம் ஆ நித்திரை வந்துட்டு.
அவட்ட ஒரு குழந்தை இருக்கு நித்திரு.
ஆ நித்திரியா? சரி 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 சரி.
அந்த ஏழாத பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க.
அதுதான் அதுதான். ஓ வாரம் இதே மாதிரி இதுக்குள்ள தான் அக்கா தங்கி இருக்கணும். ஓ எல்லாரும் இதுக்கான ஆக்கள் படுக்கை. அந்த அதில் ஒரு ஆள் படுத்திருக்கிறா, இதில் ஒரு ஆள் காய்ச்சல். சரிதானே? வேறு என்ன சொல்கிற? ம் பாயலும் இல்லாமல் தான் இருக்கணும். பார்த்து விருப்பமானாங்களே ஏதாவது உதவி செய்யுங்க. சரி, வேறு என்ன நான் சொல்ல இருந்தால் சொல்லுங்க அம்மாவும்.
இயலாத பிள்ளை, வருத்தக்கார பிள்ளை, இயலாத பிள்ளை.
ஆ ஆ ஆ சொல்லுங்க அம்மாவும் சொல்லுங்க. நீங்கள் உங்களை இதை சொன்னா சரி கருத்து.
வீட்டை போனா நுழம்பு அங்க இருக்க கூடாது.
ம்
அதுதானே எல்லாரும் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு போயினா மாணவர் உதவி செய்யற மாதிரி பெருசா தெரியல. சும்மா ஏதோ பிஸ்கட் எல்லாம்.
மற்ற சாப்பாட்டு சாமான் தான் முதல் முக்கியமாக தேவை என்ன?
ஓ ஓ சாப்பாடு சாமான் பிள்ளைகளுக்கு.
ஓ ஓ ஓ சரி, அதான் செய்வாங்க இருந்தால் தான் தந்தால். ம் பத்தொன்பது குடும்பம் இருக்கோ.
உதவி செய்யறவர் நல்லா இதா இருக்கணும்.
நீங்கள் நீங்கள் தான் இன்னும் இருக்கா சொல்லுங்க. இப்படி வேற புலம்பெயர்ந்த உறவுகள் தான் இங்கே உள்ளாக்கள் செய்யணுமோ என்னன்னு தெரியாது. இப்போ அங்கே இருக்கிறார்கள் தான் வேறு வேறு இடத்தையும் உதவி செய்திருக்கணும். முதலும் ஒரு அண்ணா அப்படித்தான் பத்து பேருக்குரிய சாமான் தந்தவர், வேறு ஒரு அண்ணா மூன்று பேருக்கு கண்டு பண்ணி தந்தவர். அவங்களும் அங்கே என்னென்ன பிரச்சனையில் இருக்கிறாங்களோ தெரியாதானே.
நாங்களும் இப்ப இந்த ஸ்டேஜில் பத்தொன்பது குடும்பம் இருக்கிறோம்.
ம்
ஒரு ஆளை விட்டு ஒரு ஆளுக்கு கொடுக்க கூடாது. அது
ஆ கொடுத்தா இல்லை இருக்கும்.
நீங்கள் என்ன சாமான் ஒரு சாமான் அவ்வளவு
எல்லாருக்கும் ஒரு கொடுக்குறோம், என்ன சாமான் கொடுக்குறோம்னாலும் இந்த
ஓகே.
பேருக்கும் பங்கிட்டு கொடுக்கும்.
பத்தொன்பது குடும்பத்துக்கும் ஒட்டு மொத்தமா கொடுங்க.
சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை எல்லாம் ஒரு தெரிந்த சாப்பிடணும்
ஓ ம்.
ஓமாக்கா சரிதானே சொன்னா சொல்லாமா?
சின்ன பிள்ளை.
நன்றியா ஏதோ உதவி செய்யறோம்.